கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, quran ல ஒரு முக்கியமான வசனம். அல்லாஹ் வந்து மூன்றாவது அத்தியாயம் இருநூறாவது வசனத்துல ஒரு செய்தியை சொல்றோம். quran ல ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அல்ஹம்து சூரா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம்னு தொழுகையில ஓதுறது. ரெண்டாவது சூரத்துல் பகரா, அதுதான் quran லயே மிகப்பெரிய சூரா, ரெண்டாவது சூரா. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுன்னு வரும். மூன்றாவது சூரா, இப்ப நான் சொல்றது மூணாவது அத்தியாயம், அது அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹான்னு சொல்லிட்டு வரும். இது வந்து ரெண்டாவது பெரிய சூரா. quran லயே ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவது அத்தியாயம் தான் பெருசு. மூன்றாவது அத்தியாயம் இந்த சூரத்துல் ஆலு இம்ரான்னு சொல்லக்கூடிய இந்த சூரா ரெண்டாவது பெரிய சூரா. அதுல மனிதனுக்கு தேவையான ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த சூறாவோட கடைசி வசனம் இருநூறாவது வசனம். இதுல அல்லாஹ் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றான், கவனிங்க. ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், சகித்து கொள்ளுங்கள், சகிப்பு தன்மையில் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள், உறுதியாக நில்லுங்கள், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஈமான் கொண்டவர்களே, சகிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏற்பட்டதை பொறுத்து கொள்ளுங்கள். எப்பவுமே மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான குணம் என்ன தெரியுமா? புலம்புறது, அவசரப்படுறது, ஷைத்தான் பேச்சை கேட்கறது. இது எல்லாமே ஷைத்தானுடைய இயல்பான, அதாவது மனிதனுடைய இயல்பான குணங்கள். மனுஷனாலே அவன் இப்படிதான் இருப்பான் அப்படின்னு டிஃபால்ட்டா அல்லாஹ் வந்து படைச்சிருக்கான். அதையும் தாண்டி நம்ம வந்து இந்த இந்த இது மாதிரியான ஆன்மீக பயிற்சிகள் இதெல்லாம் எடுத்து நம்மளுடைய உள்ளத்தை பண்படுத்திட்டா அவங்களுக்கு வெற்றின்னு Islam சொல்லுது. அப்ப நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா என்ன பண்ணுவோம்? புலம்புவோம். நோய் நொடி, கஷ்டம் எல்லாம் சொல்லலாம், துன்பம், சுத்தி இருக்கிறவங்க போட்டு தொல்லை பண்றது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இது எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் புலம்புவோம். அப்படி இல்லைன்னா அவசரப்பட்டு முடிவெடுப்போம். இது ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு செஞ்சு இந்த இந்த கஷ்டத்துல இருந்து நான் வெளியே வந்துடணுமே அப்படின்னு ஏகப்பட்டதை போட்டு மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஓவர் திங்கிங் அதிகமா யோசிப்போம், தேவையில்லாததை கற்பனை பண்ணுவோம். இது எல்லாத்துக்கும் நீங்கள் சகித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இப்படி ஒரு நிலைமையை விதிச்சுட்டான், என்ன பண்றது, இதை கடந்துதான் வரணும் அப்படின்னு சகிச்சுக்கோங்க. அல்லாவுக்காக சகிச்சுக்கோங்க, பொறுமையா இருங்க, பொறுத்துக்கோங்க, வேற வழி இல்லை, இதை இந்த கஷ்டமான கட்டத்தை கடந்துதான் ஆகணும். அது எதுவா வேணாலும் இருக்கட்டுமே, அது அல்லாவுக்காக வேண்டி நீங்க பொறுத்துக்கோங்க. அது எப்படி? சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள். எல்லாரும் பொறுத்துக்குவாங்க, அந்த மாதிரி நீங்களும் பொறுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க, அதாவது மற்றவர்களை மிகைத்து விடுங்கள்னா நம்மள மாதிரி சகிக்கிறவங்க வேற யாரும் இருக்க முடியாதுப்பா, நம்மள மாதிரி பொறுக்கிறவங்க யாரும் இருக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
உறுதியாக நில்லுங்கள். ஸ்ட்ராங்கா என்னன்னாலும் சரி, எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்துச்சா முடிஞ்ச அளவுக்கு நான் தொழுவேன், எனக்கு எவ்வளவு தாங்க முடியாத சிரமம் வந்துச்சா அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுக்கிட்டே இருப்பேன், எனக்கு அப்படியே வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி தோணுதா அப்பயும் நான் விட்டுற மாட்டேன், ஸ்ட்ராங்கா நிப்பேன் அப்படின்னு உறுதியாக நில்லுங்கள். அல்லாவை அஞ்சுங்கள், அல்லாவுக்கு பயப்படுங்க. அல்லாவுக்கு பயந்தாதான் இதெல்லாம் ஒழுங்கா பண்ண முடியும். அல்லாஹ் கரெக்டா சொல்றான் பாத்தீங்களா, இதெல்லாம் செய்யுங்கன்னா சகிச்சுக்க, என்னால சகிச்சுக்க முடியலையே, பொறுமையா இருக்க சொல்றேன், என்னால எப்படி பொறுமையா இருக்க முடியும், உறுதியா நில்லுங்கன்ற அதெல்லாம் என்னால முடியாது. அப்ப நம்ம ஒருத்தங்கள்ட்ட போய் பொறுமையா இருங்க, சகிச்சுக்கோங்க, உறுதியா நில்லுங்க அப்படின்னா அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் ஏன் நாமும் ஒரு கட்டத்துல அப்படி அப்படி ஆகும். நம்மளால தாங்க முடியாத துன்பம், அப்படியே மொத்த சொத்தும் அழிஞ்சு நடு ரோட்ல நிக்கக்கூடிய நிலைமை, இப்ப தீராத நோய், அந்த மாதிரிலாம் ஏதாவது வந்துட்டா நாமளே ஏன் பேசுற நானே அப்படி சொல்லுவேன், பொறுத்துக்கோ சகிச்சுக்கோங்கிற என்னால முடியல அப்படின்னு சொல்லுவேன். இதெல்லாம் இயல்பா முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் அல்லாவே அஞ்சுங்கள், அல்லாவுக்கு பயந்தா இதெல்லாம் முடியும். அல்லாஹ் சொல்லியிருக்கான், கண்டிப்பா மறுமையில நமக்கு பின்னாடி அல்லாஹ் நல்லது வச்சிருப்பான், இங்க இங்க படுற எல்லா கஷ்டத்துக்கும் மறுமையில பரிசு இருக்கு. ஒரு காலில் ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட அதுக்கு நம்ம அல்லாவோட அல்லாஹ் வந்து நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அது ஒரு சின்ன விஷயம், ரெண்டு நிமிஷத்துல அது போயிடும். அதை விட பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் இப்ப நம்ம அனுபவிக்கிறோம்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி பரிசு இருக்கு. அப்ப நம்ம அல்லாஹ்வை நம்புவோம், அல்லாஹ்வை சார்ந்திருப்போம், அல்லாஹ்வை சரணடைவோம், அல்லாஹ் கிட்டேயே நம்மளுடைய மீளுதலை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சு அல்லாஹ்வை பயந்தா நம்மளால பொறுமையா இருக்க முடியும், நம்மளால சகிப்புத்தன்மையோடு இருக்க முடியும், சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிகைக்க முடியும், உறுதியாக நிற்க முடியும். இப்ப அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த உலக வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிடலாம், மறுமை வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த வசனத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பிக்கை கொண்டோரே சகித்துக் கொள்ளுங்கள், சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள். வேற யாரும் தாங்கிக்க முடியாத அளவுக்கு இவன் தாங்கிக்கிட்டான்டா அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கணும். உறுதியாக நில்லுங்கள். இது மூணு எப்ப வரும் அப்படின்னா அல்லாவை அஞ்சினாதான் வரும். அல்லாவை பயந்தாதான் இப்படிலாம் இருக்க முடியும். இல்லைன்னா நம்மளால முடியாதுப்பான்னு நம்ம விட்டுருவோம், மனசை தளர்ந்துருவோம், கை விட்டுருவோம். அப்ப அல்லாவை அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் quran ல சொல்றான். இந்த விஷயத்தை உள்ளத்தை உள்ளத்துல ஏந்துங்க.